அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Todayserialreview for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக வந்திருக்கிற துர்காவாக இருக்கிற கனகாவை யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் ரொம்ப நாள் கழிச்சு கதைக்குள்ளே என்ட்ரி ஆகிருக்கிறாங்க. என்ன விஷயமானா நம்மளோட துர்காவை திரும்பவும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ஒரு சில விஷயமெல்லாம் மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க சந்தேகப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஜமீன் ஆவுடையப்பனுக்கு தெரியலைங்க. ஏன்னா ஜமீன் ஆவுடையப்பன் துர்கா யாருன்ட்டு கண்டுபிடிக்கிற விஷயத்தில் ரொம்பவும் தீவிரமாக இருக்கிறாரு. ஜமீன் ஆவுடையப்பன் வந்து வீட்டுக்கும் காலன் மந்திரவாதி சாமி கோட கோயிலுக்குமா வீட்டுக்கும் கோயிலுக்குமாவே சுற்றிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து டிஎஸ்பி நந்தினி மேடம் வந்திருக்கிறத அகிலாவை ஃபோன் பண்ணி சொல்ல சொல்கிறாங்க. அதனால் வந்து ஆவுடையப்பனும் அவ அறக்க பறக்க அவசர அவசரமாக வந்து வீட்டுக்கு வந்துட்டுருக்கிறாரு. வந்துட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் கிட்ட சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்துகிறாங்க. அப்போ எங்களையே சந்தேகப்படுறீங்களா, அப்போ எனக்கும் மட்டசேகருக்கு எங்களுக்கும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இதை நீங்கள் தான் கேட்கணும், நீங்கள் தான் ப்ரெஷர் போடணும், நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்களே இல்லாமல் இருக்கும்போது அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு இன்னும் சந்தேகம் உறுதியாகுது அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி நந்தினி மேடம் ஜமீன் ஆவுடையப்பனே கொஷின் பண்ணிட்டுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் துர்கா கிட்ட நீ து மட்டசேகரை பிடிக்கும் போது எப்படி செஞ்சு காட் பண்ணியோ அதை இப்போ வந்து எனக்கு நடிச்சு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. அதனால் நம்மளோட கடப்பா கனகாவும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா, எனக்கு திருடனை நடிக்கிறதுக்கு எனக்கு கூட ஒரு ஆள் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ நம்மளோட போலீஸ் ஒருத்தருக்கு சொல்கிறாங்க, ஆனால் இவர் கூட நான் நடிக்க மாட்டேன், இவரை பார்த்தா பயமாக இருக்குது எனக்கு, பாருங்கள் இவர் தான் சத்யா டாக்டரோட புருஷனை கை காட்டி அவரை நடிக்க சொல்கிறாங்க. இதையே ஒரு காரணமாக பயன்படுத்திக்க போகிறாரு நம்ம ஆவுடையப்பன். நம்மளோட அர்ஜுன் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறார். அதுக்கப்புறமேட்டுக்கு ஜமீன் ஆவுடையப்பன் ஒத்துக்கூடா அப்படின்னு சொல்லும்போது, இது என்ன ஜனாதிபதி சான்ஸாப்பா, அவ கையால் நான் போய் அடி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.